வணக்கம். இந்த பதிவில் இப்போ அதிகமாக மழை பெய்துட்ருக்க இந்த காலத்தில் ரோஜா செடிகளை நாம் எப்படி பராமரிக்கணுன்றதுக்கான சில குறிப்புகளை பார்க்கலாம். முதலாவதாக இப்படி நீங்கள் பழுத்த இலைகளை எடுத்துடணுங்க. பொதுவாக மழை பெய்யும் பொழுது இப்படிப்பட்ட இலைகள் வர்றது இயற்கை தான். இந்த இலைகளை நாம் எடுத்துடணும். அதன் பிறகு மழை நின்ற பிறகு சாஃப்னு சொல்லக்கூடிய ஃபங்கிசைடை நாம் தெளிக்கணும். இல்லைன்னா செடியில் இலைகளில் கருப்பு புள்ளிகள் வந்துடும். இந்த செடி பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக வந்துட்டுருக்கு. கோகோ பீட்டில் இருக்குது. இந்த செடிகள்லாம் நார்மல் சாயிலில் தான் இருக்குது. நல்லா அழகாக பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பொதுவாக மழை காலத்தில் நம்ம எந்த உரம் கொடுக்கலன்னாலும் செடி ஹெல்த்தியாக இருந்துடும். இப்படி அழகான பூக்களையும் நமக்கு கொடுத்துரும். நீங்களும் இந்த மழை காலத்தில் உங்களுக்கு தேவையான விதத்தில் ரோஜா வகைகளை வாங்கி உங்கள் வீட்டில் நடலாம். சீக்கிரமாக வேர் பிடிச்சு வளர ஆரம்பிச்சிரும். நீங்கள் வைக்கக்கூடிய ரோஜா செடியானது இந்த மழைக்காலத்திற்கேற்ற மாதிரி எவ்வளவு மழை பெய்தாலும் அதில் தண்ணி தேங்கக்கூடாதுங்க. வடிகால் வசதி அதிகம் இருக்கக்கூடியதாக இருக்கணும். இந்த சாமந்தி செடிகள் பாருங்கள், நைன் இன்ச் க்ரோ பேக்கில் இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சாமந்தி. எல்லாமே அழகாக மொட்டு வச்சிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது டெரஸில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகள். பேசில் ஷூட் எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக வருது. இதுதான் மழை காலத்தில் நாம் என்ன தான் உரம் கொடுத்து மற்ற காலங்களில் வளர்த்தாலும் இந்த மழைக்காலத்தில் தானாகவே நல்ல ஒரு ஹெல்த்தியான கிளைகள் வந்துருங்க. அதில் நமக்கு அழகாக மொட்டுக்களும் தானாகவே வந்துடும். எந்த ஒரு உரங்களும் இந்த சீசனில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மழை நீர்லேயே நமக்கு ரோஜா செடிக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது. இங்கே ஒரு ஃபேரி ரோஸ் நல்லா வளர்ந்துருக்கு. அதன் அடுத்தபடியாக இந்த செடி பாருங்கள், நல்லா நீளமாக பேபி ரொமான்டிக்கான்னு சொல்லக்கூடிய அழகான இந்த செடியில் ஒரு நீளமான கிளை போய் அங்கே இருக்குது. சின்ன தொட்டியில் தாங்க இருக்குது, இருந்தாலுமே நல்லா வந்துட்டுருக்கு. மழையில் நீங்கள் அதிக தண்ணீர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உரங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த செடி ஆரஞ்சு கலரில் ஒரு அழகான ரோஜா, நல்லா இருக்குங்க. பூக்கட்டும், நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ இந்த மழை காலத்தில் நாம் அதிக மழை, அதிக அளவில் மழை இருக்கும் பொழுது சின்ன செடியாக இருந்தால் அதை எடுத்து வேறு இடத்துல வச்சுருங்க. பெரிய செடியாக இருந்தால் மழையை தாங்கி வளர்ந்துடும். சின்ன செடியாக இருந்தால் நீங்கள் மழையில் விடாதீங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பன்னீர் ரோஜாக்கள் இந்த சீசனில் பதியம் போடலாம், நல்லாவே வந்துடும். எல்லா செடிகளுமே வரும். இருந்தாலும் பன்னீர் ரோஜாக்கள் எளிதில் வளரக்கூடிய ஒரு செடின்றதுனால ஈஸியாக பதியம் போட்டுடலாம். ஒரு கிளையை மடித்து பக்கத்தில் இருக்க மண்ணில் நீங்கள் வைத்து ஒரு வெயிட் வச்சிட்டிங்கன்னா ஒரு பதினைந்தே நாளில், மற்ற காலங்களில் ஒரு மா ஒரு மாதம் ஆனாலும் இந்த மழைக்காலத்தில் ஒரு பதினைந்தே நாட்களில் வேர் விட்டு வளரக்கூடிய ஒரு தன்மை நமக்கு இருக்கும். இந்த பட்டன் ரோஸ் எல்லாமே இந்த மழையில் எவ்வளோ அழகாக இருக்குது. செடியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. நீர் உரங்கள் எதுவும் கொடுக்காதீங்க. இந்த மழைக்காலத்தில் நீர் உரங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம். சாலிட் உரங்கள் வேணால் கொடுக்கலாம். அதை மண்புழு உரம், கம்போஸ்ட் இவற்றை கொடுக்கலாம். காஷ்மீரி ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு. நான் கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் அதிக மழை இருந்துக்கிட்டு இருக்கிறனால அதிக உரங்கள் எதுவும் கொடுக்கல. இந்த டமாஸ்க் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய பெரிய அளவில் பூக்கக்கூடிய நல்ல வாசனையுடைய இந்த நாட்டு வகை ஒரு பிங்க் கலர் ரோஜா, டார்க் பிங்க் கலர் ரோஜா நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இனிதாங்க மொட்டு வைக்கும். இப்படி எல்லா செடிகளுமே அழகாக பூத்துறது. இந்த பன்னீர் ரோஜா பாருங்கள். இப்படி இந்த மழைக்காலத்தில் நாம் அதிக உரங்கள் கொடுக்காம நல்ல வடிகால் வசதி இருக்கணும். மேலே பாசை பிடிக்கக்கூடாது. அப்படி ஒரு பாதுகாப்பு நீங்கள் கொடுங்க. மழை நின்றவுடன் சாஃப்னு சொல்லக்கூடிய ஃபங்கிசைடை ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்து தெளித்து விட்டுருங்க. நல்ல க்ரோத் இருக்கும். Thank you for வாட்சிங்.